அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கையில் இரு பிரதான செய்திகளை தான் நான் இன்றைக்கு வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமான விஷயமாக இந்த இரண்டையும் இன்றைய செய்திகளை பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால், தேசிய அடையாள அட்டை, தொழில்நுட்பத்துடன் கூடிய அடையாள அட்டையை இலங்கை வந்து வருகிற மாதத்திலிருந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான ஆரம்பகட்ட வேலைப்பாடுகள், இந்தியாவுடனான ஒப்பந்தங்கள், அதோடு சேர்த்து இந்தியாவிலிருந்து வர இருக்கிற அதிகாரிகள், இது இந்த வேலைப்பாடுகளை துவக்கி வைக்கிறதுக்காக வர இருக்கிற அதிகாரிகள் தொடர்பான செய்தியும், மற்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து தனியார் வகுப்புகள், பாடசாலையில் கற்கு கற்பித்து கொடுக்குற ஆசிரியர்கள் வந்து தங்களோட பாடசாலை பிள்ளைகளுக்கு வந்து எந்தவித கட்டணங்களும் வாங்கி பகுதி நேரமாகவோ அல்லது மாலை நேரமோ அல்லது விடுமுறை நாட்களிலோ எந்தவித வகுப்பையும் நடத்த முடியாதுன்னு சொல்லியும் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. இதற்கு எதிராக அப்படியான வகுப்புகளை நடத்தினா என்னென்ன தண்டனைகள் வழங்கப்படும் என்ற மாதிரியும் இந்த செய்தியில் நாங்கள் பின்னால் பார்க்க போகிறோம். இந்த செய்தி வீடியோ பார்க்கும் முதல்ல வந்து என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, அதோட வந்து உங்களுக்கு தெரியும் உங்களோட கம்பெனியோட வெப்சைட் Nerikkalam டாட் காம்னு சொல்லி அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் முக்கியமான தகவல்களை கட்டங்கட்டமாக அங்கே பதிவேற்றி கொண்டிருக்கிறோம். அதோடு சேர்த்து உங்களோட வேலை வாய்ப்புகள் தொடர்பான செய்திகளும் அங்கே வந்து நாங்கள் உங்களுக்காக முடிவு பண்ணி தர இருக்கோம். ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு அது கொஞ்சம் பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகா இந்திய விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அங்கு பலதரப்பட்ட ஒப்பந்தங்களும் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இந்திய பிரதமரான நரேந்திர மோடியோட நடாத்தப்பட்டது. இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து வெளிப்படையாக செய்திகளின் ஊடாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டது. ஒரு சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டது. இது அனைவரும் அறிந்த உண்மை. அந்த பேச்சுவார்த்தை, அந்த ஒப்பந்தங்களுக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய அடையாள அட்டை. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து ஆதார் கார்டு ஒன்று இருக்குது. எல்லாத்துலேயும் வந்து ஆதார் கார்டு லிங்க்ல இருக்கும். எந்த ஒரு கவர்மெண்ட் நடவடிக்கைக்கும் வந்து ஆதார் கார்டு என்ற விஷயம் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். அவங்களோட பயோமெட்ரிக் டேட்டாஸ் வந்து அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும். இந்த தொழில்நுட்பத்தை தான் இலங்கையில இருக்கிற தேசிய அடையாள, தற்போது நடைமுறையில் இருக்கிற தேசிய அடையாள அட்டை கையை விட்டுட்டு புதிதாக இந்த தொழில் தொழில்நுட்பம் கூடிய தேசிய அடையாள அட்டையை வந்து அறிமுகப்படுத்த வைக்கிருக்காங்க. இதுக்கான கைச்சாத்து ஒப்பந்தம் வந்து வருகிற மாதம் ஜனவரி மாதம் வந்து ஆரம்பிக்க இருக்குது. இது தொடர்பான முன் நடவடிக்கை ஒன்றை பரிசீலிச்சு பார்க்கறதுக்காக இந்தியாவிலிருந்து ஒரு குழு வர இருக்கிறாங்க. எங்களுடைய இலங்கை டிஜிட்டல் பொருளாதார விவகார அமைச்சு மற்றும் தகவல் தொழில்நுட்ப தொடர்பாளர் நிறுவனமான ஐசிடிஏ இவங்க வந்து இந்தியாவோட இணைஞ்சு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இதுக்கான ஒப்பந்தம் வந்து வருகிற மாதம் கைச்சாத்திடப்பட்ட பிறகு இந்தியாவில் உள்ள ஐடி தொழில்நுட்பவியலாளர்கள் வந்து இலங்கையில இலங்கை தொழில்நுட்பவியலாளரோட சேர்ந்து இந்த நடைமுறையில ஈடுபட இருக்கிறாங்க. இதுல முக்கியமாக பயோமெட்ரிக்ஸ் எல்லாம் உள்ளடக்கப்பட இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியின் கருத்தின்படி லஞ்சம் ஊழலற்ற நாட்டை வந்து கட்டி எழுப்புறது தான் அவர் பிரதான நோக்கு. ஸோ அவரோட கருத்தின்படி என்னன்னு சொன்னா, இந்த அஸ்வசும இலங்கை அரசாங்கத்திட்ட இருந்து மக்களுக்காக கொடுக்கப்படுற நலன்புரி கொடுப்பனவுகள் அனைத்தும் வந்து எந்தவித மோசடியும் இல்லாம நேரடியாக மக்களை போய் சேரணும். ஒருத்தர் கைக்கு மாத்தி அவர் கையிலிருந்து இன்னொருக்கு மாத்துறதை விட இப்படி இந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய ஐடியா தயாரிச்சா அவங்களோட சகல பயோமெட்ரிக் டேட்டாவும் வந்து அப்டேட்ல இருக்கும். அதாவது குடும்ப இவர் இவர் குடும்ப பேர் என்ன, இவர் எத்தனை வயசு, இவர் பிளட் ட்ரெக்கிங், ஹை ஃபிங்கர் பிரிண்ட், மற்றது இவர் ஏதாவது குற்றங்கள் புரிந்திருக்காரா, இவர் ஃபேமிலி டீட்டெயில்ஸ். இப்போ உங்களுக்கு தெரியும் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஃபேமிலி கார்டு ஒன்று ஒன்று எல்லாரும் இருந்திருக்கும். ஸோ அது கூட இதில் உள்ளடக்கப்பட இருக்கிறதாக செய்திகள் தெரிவிக்குது. அதோட இந்த தொழில்நுட்ப அட்டையை வந்து எல்லாரும் எடுத்த பிறகு நாட்டில் நடக்கிற குற்றங்களை கூட குறைக்கலாம்னு சொல்ல வராங்க. என்னன்னு சொன்னா, ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னா, இலங்கை ஜனாதிபதி வந்து இலங்கையில ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டத்தை வந்து கொண்டு போறான்னு சொல்லி அது இந்த தேசிய தொழில்நுட்ப தேசிய அடையாள அட்டையின் ஊடாகத்தான் வேற இருக்குது. ஸோ உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் ட்ரேஸ் பண்ண பிறகு இனிமேல் நாட்டில் குற்றங்கள் ஏதாவது நடந்ததுன்னு சொன்னால் அதில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்டை வச்சுக்கொண்டு உங்களோட ஐடி கார்டை காட்டி கொடுத்துட்டு நீங்கள் இன்னார் தானு சொல்லி ஸோ இந்த சிஸ்டம் மிக விரைவில் Sri Lanka இலங்கைக்கு வர இருக்கிறதாக நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக வந்து மகிழ்ச்சியாக தெரிவிச்சிருக்கிறார். அதோட வந்து இதுல வந்து அரசாங்கத்தினால் வழங்கப்படுற பணங்களுக்கு வந்து எந்தவித மோசடியும் இடம்பெறாதுன்னு சொல்லியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிச்சிருக்கார். இதன் காரணமாக அதாவது ஏழை எளிய மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படுற பணங்களோ அல்லது சலுகைகளோ வந்து பெரிய முதலைகளால் வந்து மோசடிக்கு உட்படுத்தப்படும் என்றும் சொல்லியும் அங்கே பெரிய ஊழல்கள் நடக்கும்னு சொல்லியும் இப்பவும் அது நடந்து கொண்டிருக்குது. இதை தடுப்பதற்காகத்தான் இப்படியான ஒரு முடிவை வந்து இந்தியாவோட கலந்து ஆலோசி இந்திய தொழில்நுட்பவியலாளர்கள உதவியை வந்து நாடியிருக்காகவும் இது தொடர்பாக இந்தியாவோட ஒரு ஒப்பந்தத்தை கைச்சாத்திருக்கிறதாகவும் இந்த செய்தி வந்து வெளிப்படையாக அனுரகுமார திசாநாயக்காவை சுட்டிக்காட்டி வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ எதிர்வரும் காலங்களில் வந்து இலங்கையில வந்து பாரிய குற்றங்களும் பாரிய நிதி மோசடிகளும் வந்து இப்படியான ஒரு தொழில்நுட்ப அடையாள அட்டையின் கீழால வந்து குறைக்கப்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி இந்த செய்தி சொல்ல வருது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், மேல் மாகாணங்கள்ல வந்து தனியார் வகுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அதாவது மேல் மாகாணங்கள்ல பாடசாலைகள கல்வி கற்பிக்கிற ஆசிரியர்கள் வந்து தனியார் வகுப்புகளில் கவனம் செலுத்துறது, அதாவது பணத்தை வாங்கி கொண்டு கவனம் செலுத்துறதால பாடசாலை மட்டத்தில் இருக்க கல்வியில வெளிப்பாடுகள் வந்து வெளியீடுகள் வந்து குறைவா இருக்குன்னு சொல்லியும் இதன் காரணமாக வசதி படித்தவங்க காசு வச்சிருக்கவங்க வந்து தனியார் கிளாஸுகளுக்கு அனுப்பி பிள்ளைகளை படிப்பிப்பாங்க. பள்ளிக்கூடத்துல வசதி இன்மை குறைஞ்சவங்க வந்து எப்படி அவங்கள படிப்பிக்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் சம கல்வியை கொண்டு வரணுன்றதுக்காண்டி வெளியால ஒரு ஆசிரியர் படிப்பிக்கிற ஸ்கூல்ல இருந்தோ அல்லது பிரிதொரு ஸ்கூல்ல இருந்தோ ஒரு மாணவர்கிட்ட கட்டணம் வாங்கி பகுதி நேர வகுப்புகள் வந்து படிப்பிச்சு கொடுத்தாராக இருந்தால் அவருக்கு சட்டப்படி தண்டனை வழங்கப்படும். தண்டனை என்றது வந்து பிடிச்சி ஜெயிலில் போடுறது அப்படி ஒன்றும் இல்லை. இவருக்கு அபராதம் அல்லது வந்து பணியிடை நீக்கம் செய்யப்படுற ஒரு சூழல் உருவாகும் என்று சொல்லி கல்வி அமைச்சர் சார்பாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இது ஏற்கனவே ஒரு சில மாகாணங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்து உங்களுக்கு தெரியும். அதோட மேல் மாகாணத்துக்கும் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இனிவரும் காலங்களில் வடக்கு கிழக்குள்ளேயும் இப்படியான ஒரு பிரச்சனை ஆராய்ந்த பிறகு வரும். என்னதான் இருந்தாலும் அரசாங்கத்தின் நோக்கு வந்து எல்லாருக்கும் சம உரிமையில கல்வி பகிரப்படணும்னு சொல்லி ஏழை எளிய மக்களுக்கும் பணக்காரராக இருந்தாலும் நடுத்தர வர்க்கத்தாக இருந்தாலும் அவங்களுக்கு கல்வி வந்து சம உரிமையில போகணும்னு சொல்லி தான் அரசாங்கம் இந்த திட்டத்தை நடைமுறை கொண்டது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், பாடசாலை கல்வி மட்டத்தை விட தனியார் வகுப்புகளில் பிள்ளைகள் படிச்சு தான் நிறைய பேர் வந்து சரியான பெறுபர்களை பெறாருன்னு சொல்லியும் பெற்றோர் மத்தியில வந்து பெற்றோர் மத்தியிலும் ஒரு பூகம் ஒன்று கிளம்பி கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சட்ட நடைமுறைகள் காலப்போக்கில் எந்த அளவுக்கு சாத்தியமாக எந்த அளவுக்கு வெற்றி அடையும்னு சொல்லி. மேலும் இது தொடர்பான முழுமையான விளக்கமான செய்திகள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல Nerikkalam டாட் காமுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு இந்த செய்திகள் வந்து விளக்கமாக தமிழில் விரிவாக இருக்குது. அதை படித்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதை விட மேலதிக செய்திகளும் அங்கே உங்களுக்காக காத்திருக்குது. ஸோ இந்த செய்திகள் வந்து பிரயோசனமாக இருக்கும். நீங்கள் அறிஞ்சது தெரிஞ்சது உண்மையாக இருக்கும், உங்களுக்கு இது உண்மையான விஷயம்தான் என்று தென்படும் சந்தர்ப்பத்தில் வந்து உங்களோட உறவுகள் நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.